Mind Blowing Vellore.
ஆனந்தமாகவும் வைக்கும் எங்கள் வேலூர் கோட்டை நடைபயிற்சி சங்கமே.
ஐந்து வகையான சிரிப்புகள்.
வகையான சிரிப்பு சிரிங்க.
அஞ்சு வகையான சிரிப்பா?
உங்களுக்கு தெரிஞ்ச ஐந்து வகையான சிரிப்பு.
ஜாலிப்பா, சிரிப்பா. சிரிக்கிறதுக்கு என்னப்பா கஷ்டங்க? சிரிப்பா, நல்லா சிரி. ஆஹா, ஓஹோ, ஆஹா.
போதும், போதும், போதும். நீங்க சிரிப்பீங்களா? ஐந்து வகையான சிரிப்பு சிரிக்கணும். இங்க பாருங்க. ஐந்து வகையான சிரிப்பு சிரிக்கணும். என்ன? தெரிஞ்ச மாதிரி சிரிங்க. ஒண்ணு.
<laughs>
ஐயோ, ஒண்ணு.
இவங்க கிட்ட கொடுத்துருவோம்.
ரெண்டு. அடுத்தது. மூணு. அடுத்தது. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். அடுத்தது. ஒண்ணு. ரெண்டு.
வா, வா.
ஐயோ. சிரிக்கிற மாதிரியே தெரியல இது. சிரிக்கிற.
சரிப்பா.
தல. இன்னும் எவ்வளவு சிரிக்கிறது நானு? அழகு, சிரிப்பே அழகு.
இப்படி, இப்படி மைக்கா.
No, no.
கம்முனு இரு.
வேணாம், ஜெயிச்சிங்க.
ஓ, ஓ.
இந்தாப்பா, போதுமா.
<laughs>
ஓ.
சூப்பர்ண்ணா.
சந்தோஷமா சிரிக்குதான் சிரிப்பு.
அதாவது இது வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான், அதாவது ஸ்ட்ரெஸ் ரிலீவர் மாதிரி தான். இப்போ நீங்கள் சிரிச்சிங்கன்னா ஒரு 5 ரவுண்டு போனீங்கன்னா சிரிச்சிங்கனாவே அந்த ரவுண்டு இது இருக்கும்.
கண்டிப்பா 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 சிரிக்கிறது தான்.
ஒரு 5 வகையான சிரிப்பு.
நம்ம எப்படி வர்றது?
சரி, நீங்க அண்ணன் அண்ணா, நீங்க சிரிங்க.
அவர்கிட்ட கொடுங்க, அவர் தான் நல்லா.
என்ன அது?
சும்மா சிரிங்க.
சிரிக்கிறதுக்கு ஏன் பயப்படுறீங்க?
பாய்.
சார், நீங்க இங்க வந்து சிரிக்கலாமே. அது என்ன சார் சிரிப்பு? இவர் வந்து சிரிக்கவே மாட்டான்றாரு. இவர் சிரிக்க மாட்டார். சிரிப்பு வராதா? சிரிப்பு தெரியாதா?
நான் தெரியும், நான் போனா இதை இவர் சாரி.
ஐயோ. நீ வா, நீ வா, நீ வா, ஏய், வாடா இங்க.
ஏன் வேணாம்?
ஏய், இங்க வாடா. என்னடா எனக்கு, நீ வா. சூப்பரா. இது எப்படி?
முடிவா?
சந்தோஷமான சிரிப்பு இது.
அடுத்த சிரிப்பு.
சிரி.
வாய் திறந்து.
சிரிக்கவே மாட்டாரு.
Okay, thank you.
Thank you.
வணக்கம், நான் டாக்டர் பிரகாஷ் ஐயப்பன் பேசுகிறேன். இப்போ நம்ம சிரிப்பை பற்றி பார்ப்போம். பொதுவாக நம்ம வந்து வாய் விட்டு சிரிச்சோன்னா நோய் விட்டு போகணுவாங்க. அது இல்லாமல் இந்த சிரிப்பு வந்து கடவுள் கொடுத்த வரன்னுவாங்க. இந்த சிரிக்கும் போது பார்த்திங்கன்னா காற்று வெளியே வருது, லங்ஸ்லேருந்து காற்று வெளியே வரும்போது பல பல கிருமிகள் வெளியே வருதுன்னுவாங்க. அது இல்லாமல் வந்து அந்த வயிறு மசில்ஸ் ஆக்டிவ் ஆகுது அப்படின்னுவாங்க. ப்ளஸ் ஃபேஷியல் மசில்ஸ், இந்த சைகோமெட்டிக்ஸ் மசில்ஸ் சொல்லுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் ஆக்டிவ் ஆகி கான்ட்ராக்ட் ஆகுவாங்க. அது இல்லாமல் இந்த தோல் சுருக்கம், ஃபேஸில் வர தோல் சுருக்கம், அந்த மாதிரி, அப்புறம் வந்து முகப்பொலிவு அந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னுவாங்க. இந்த சிரிப்பு வந்து ஆக்சுவலாக ஃபிசிக்கலி மென்டலி வெல்பீயிங். அது இல்லாமல் நம்ம உறவினருக்குள்ள ஒரு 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 பாண்டிங், ஒரு நல்ல பாண்டிங்கை வந்து ஏற்படுத்தும். இந்த சிரிப்பு வந்து மன அழுத்தத்தை குறைக்கும், ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், பிபியை குறைக்கும். அதே அந்த மாதிரி வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கும். நம்ம வந்து சிரிக்கும்போது இந்த அந்த சில ஹார்மோன் சொல்லுவாங்க, என்டார்ஃபின்ஸ், செரோட்டோனின்ஸ் போன்ற சில ஹார்மோன், செரோட்டோனின் போல ஹார்மோன்லாம் வந்து ரிலீஸ் ஆகும்போது அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிரிப்புலேயே நிறைய நிறைய வகை இருக்குது. சிரிப்புலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வகை இருக்குது. அதை பார்ப்போம். ஒரு 6-7 நிறைய வகை இருக்குது. 6-7 சிரிப்பு வகையை பார்ப்போம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.